மதுரை மாவட்ட வருவாய் அலுவலர் என கூறி லட்சக்கணக்கில் பண மோசடி செய்த பெண் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்ததாக நெல்லை மாநகர காவல்துறையின் தலைமை காவலர் ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் வி கே புதூர் பகுதியைச் சேர்ந்த முருகராஜ் நெல்லை மாநகர காவல்துறையின் சந்திப்பு காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணி செய்து வந்துள்ளார். இவர் தனது குடும்பத்தை பிரிந்து பணி செய்யும் இடமான நெல்லை மாநகரம் வி எம் சத்திரம் பகுதியில் வசித்து வந்துள்ளார். இவருக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியைச் சேர்ந்த வளர்மதி என்ற பெண்ணுக்கும் கடந்த சில ஆண்டுகளாக பழக்கம் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முருகராஜன் ஏற்பாட்டின் பேரில் நெல்லையில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கிய வளர்மதி தான் மதுரை மாவட்ட வருவாய் அலுவலராக பணி செய்து வருவதாக கூறி மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த சசிகுமார் என்ற நபரிடம் பத்து லட்சம் பணம் பெற்றுக்கொண்டு மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபர் அளித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட நெல்லை சந்திப்பு காவல் ஆய்வாளர் தலைமையிலான தனிப்படை போலீசார் வளர்மதி மற்றும் முருகராஜ் ஆகியோர் இணைந்து மோசடி சம்பவத்தில் ஈடுபட்டதும் பலரை பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதும் தெரிய வந்தது. இதையடுத்து இரண்டு பேர் மீதும் பண மோசடி, கூட்டாக ஏமாற்றுதல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தனர்.